உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.
தான் எந்த கட்சியிலும் இல்லை என குறிப்பிட்ட ஸ்ரீனிவாசன், தான் உங்கள் மனதை புண்படுத்திவிட்டதாக நிர்மலா சீதாராமனிடம் வருத்தம் தெரிவித்தார். அனைத்து ஹோட்டல் உரிமையாளர்களை வைத்து கூட்டத்தை நடத்த உள்ளதாகவும் அதில் பங்கேற்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். பின்னர் பேசிய நிர்மலா சீதாராமன், ஒவ்வொரு உணவிற்கு வரி விதிப்பது குறித்து மாநில அமைச்சர்கள் குழு அளிக்கும் பரிந்துரை அடிப்படையிலேயே முடிவு எடுக்கப்படும் என விளக்கம் அளித்தார்.
எடுத்த எடுப்புல உங்க எம்எல்ஏ வந்து ஜிலேபி சாப்பிட்றாங்க, சண்டை போடுறாங்க, அவங்க வாடிக்கையாளர் வெளியே ரெகுலரா வரவங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. எனக்கு சடனா எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாத நிலைமை வந்துச்சு. ஜிஎஸ்டி பத்தி நீ என்ன வேணா யார் வேணா பேசணும். அதுக்கு நான் சொல்றேன், போய் ஒரு குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ் இருக்காங்க, பொறுப்புள்ள அமைச்சர்கள், அவங்க ஒவ்வொரு ரேட்டையும் அசஸ் பண்றாங்க. இதுக்கு இப்படி போட்டுருக்கோம்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.